வீட்டில் ஒட்டரை எல்லாம் சுத்தமாக அடிச்சிட்டோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம பூஜை போடல, தீபாவளி வரைக்கும் போடலாங்க. அதனால நாங்கள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போட்டுன்னு இருக்கோம்.
இங்க எல்லாம் சும்மா தேய்ச்சினாராங்க, முன்னாடி அந்த சைட்ல எல்லாம் தேய்ச்சினா.
வண்டி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பசங்க, வீட்டுக்காரு எல்லாருமே. பார்க்கலாம் வாங்க. வண்டி கழுவு சொன்னால் அவனுக்கு ஒரு ஜாலிங்க. வண்டி க்ளீன் பண்ணிருக்காங்க. வேதா போட்ட கோலம் இது. இந்த இப்போ மழை வரப்போகுது, மழையில மொத்தம் கலைஞ்சு போயிட போகுது. மஞ்சள் கொங்கு வச்சுன்னு இருக்குது.
அதுக்கு நீ ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கணும்ல. ஐயோ,
விஷயம் மட்டும் என்னால் ஜெயிக்கவே முடியல. சைக்கிள் வாங்கி மூணு வருஷம் அது எப்படி வச்சுன்னு இருக்கான் பாருங்க. நானும் ஃபோட்டோங்கெல்லாம் தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சுட்டேன். வழுக்கு மட்டும் தான் வைக்கணும். தீபம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து நடு வீட்டில் பொரியெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடலாம். வேதா பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் ஃபுல்லாக சந்தனம் குங்குமம் ஃபுல்லாக மொழுகி விட்டுக்குது.
முட்டை முன்னாடி
சூப்பராக வைக்கிற வேதா. வேதாஸ்ரீ பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுன்னு இருக்குது. மிதுனேஷ் ஹெல்ப் பண்ணிக்கிறான் பாருங்க. ஜோயலு ஜோயலு ஆய் சொல்லு. வீட்டில் எல்லாம் படிச்சுட்டேன். வெளியில போயிட்டு ஃபர்ஸ்ட்ல வண்டிக்கு பூஜை பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் வீட்டில் கற்பூரம் கொளுத்தலாம். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில சாமி கும்பிட்றதுக்காக வந்து இருக்காங்க. சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு, வாங்க. ஒன்று கூட இல்லையே, அது மூணு இருக்குது, வந்து நல்லா இல்லை.
இருப்பாங்க. அடிகேன் மூணாவது
தூரமா போட, தூரமா போட.
ஏ
அவன் ஓட்டி.
யாருக்கும் பொறுப்பு இருக்கலையா? போடுமா?
எங்க வீட்டுல நாங்க ஆயுத பூஜை இப்படிதான் கொண்டாடணும். உங்க வீட்டுல எப்படி கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.